AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ரூட் வந்து Passion fruit. இது தமிழில் வந்து கொடித்தோடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிளைம்பிங் ஒயினு. பார்த்திங்க அப்படின்னா மரத்தில் வந்து ஏற்றி விடலாம். இது பாருங்க, குமுளி மரத்தில் வந்து கடைசி வரைக்கும் மேலே ஏறி இருக்குது. இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 40லேருந்து 50 அடி வரைக்கும் ஹைட்டு நல்லா போகும், கிளைம்பிங்காக மேலே ஏறுறது. இதேமாரி பந்தல் முறையிலையும் நம்ம பராமரிக்கலாம். பந்தல் ஏற்றி விட்ருக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா வெத்தலை கொடியோடு சேர்ந்து கம்பைன் ஆகி இருக்குது. இந்த மாரியும் நம்ம பண்ணலாம். பந்தல் அமைப்பும் இருக்கலாம். இடமே இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து ஏதாவது ஒரு மரத்தில் வந்து ஏற்றி விடலாம். இதோட ஏஜ் பார்த்திங்க அப்படின்னா இது 1.5 வருஷம் ஆகுது இந்த பிளான்ட் வச்சு. ஸ்டெம்மு பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்னஸாக இருக்கும் உங்களுக்கு. இதோட நேட்டிவ் பார்த்திங்க அப்படின்னா சவுத் அமெரிக்கான்னு சொல்கிறது. Central America, South America, Brazil, Paraguay அந்த ரீஜியன்லேருந்து காணப்படுறது. இங்கே வந்து கேரளாலையும் நல்லா பயிரிடுறாங்க. கேரளாவில் நிறைய இடத்துல இது வந்து passion fruit juice, passion fruit ஒயின்லாம் கிடைக்கிது. இது பேசிஃப்ளோரே ஃபேமிலி சொல்கிறோம். Passiflora edulis அப்படிங்கிற இதில் தான் வருது. இதில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இந்த வெரைட்டி பார்த்திங்க அப்படின்னா அவுட்டர் கலர் ஜென்ரலாக பார்த்திங்க அப்படின்னா க்ரீனாகவும் இருக்கும். கொஞ்சம் பழுத்துச்சு அப்படின்னா எல்லோ இருக்கிற ஒரு வெரைட்டி இருக்குது, ரெட் வெரைட்டி இருக்குது, பர்பிள் வெரைட்டி இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இதோட இது எப்படி டிஃபர் ஆகும் அப்படின்னா இதோட டேஸ்ட்டு அவுட்டர் அப்பியரன்ஸ் வச்சு வெரைட்டி வந்து டிஃபர் ஆகும். ஜென்ரலாக பார்த்திங்க அப்படின்னா இதோட சீட்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஏகப்பட்ட இது ஒரு கட் பண்ணிங்க அப்படின்னா எப்படி ஒரு 100-150 சீட்ஸ் இருக்கும். அதோடு சேர்த்து ஃப்ளஷ்ஷு ஜூஸ் பார்ட் வந்து நிறையா இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஜூஸ் பண்ணுற ஜூஸ் உற்பத்திக்கு தான் அதிகமாக, ஒயின் உற்பத்தி ஜூஸ் உற்பத்திக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்படியேவும் சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட்டும் இது வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது வந்து நம்ம 30 அடி 40 அடியில் இருந்ததுனால எப்படி பறிக்கிறது அப்படின்னா இது வந்து ஒன்றும் கவலையப்பட தேவையில்லை. நல்லா பழுத்துச்சு அப்படின்னா அதாவே விழுந்துடும். இது பழுத்திருக்கு அப்படின்னா வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு அமுக்குற மாதிரி நல்லா தோல் வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். அமுக்குனீங்கன்னா வந்து ஒரு கம்ப்ரெஷன் விழும். இன்னும் பழுக்கலை. இது பழுத்துச்சு அப்படின்னா விழுந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்லா பழுத்துச்சு அப்படின்னா அதாவது விழுந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். இது வந்து எல்லோ வெரைட்டி வந்து, இது ஒன்று வந்து பர்பிள் வெரைட்டி. ரெண்டும் கம்பைன் ஆகி தான் இருக்குது. இது பாலினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இதுலேயே வந்து ரெண்டு இருக்குது. ஆர்னமெண்டெல்லாம் யூஸ் பண்ணுற வெரைட்டி ஒன்று இருக்குது. அது வந்து வெறும் ஃப்ளவர் மட்டும்தான் இருக்கும். காய்ப்பு திறன் எதுவுமே இருக்காது. வெறும் ஃப்ளவருக்கு மட்டுமே வளர்க்கக்கூடிய வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா எல்லோ காற்று அடித்ததில் விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் எல்லோ வைஸ் வரணும். இது வந்து பர்பிள் வெரைட்டி.
இது வந்து கிருஷ்ண கமல பூ அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு பூ இருக்கும். அந்த பூவோட சிலது வந்து காஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஃப்ளவரிங் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு வெரைட்டி இருக்குது. ஆர்னமெண்ட்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது பூத்து செல்ஃப் பாலினேட்டிங் தான். நல்லா நல்லா விரிஞ்சு வந்து அந்த கிருஷ்ண கமல பூ அப்படின்னு ஒரு லாவெண்டர் கலரில் நல்லா பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் இருக்கும். அதுக்கு பிற்பாடு வந்து ஃப்ளவரிங் வந்ததுக்கு பிற்பாடு வந்து இது வந்து 2லேருந்து 2 மாதம் ஆகிடும். அந்த ஃப்ளவர்லேருந்து வந்து உங்களுக்கு காய் வரத்துக்கு வந்து 2 மாதம் ஆகும். இது மேக்ஸிமம் வந்து ட்ரோபிக்கலாகவும் வளர்க்கலாம், சப்ட்ரோபிக்கலாகவும் நிறைய இடத்துல இருக்குது. சன்லைட் வந்து நல்லா தேவைப்படும். இதுக்கு வந்து மண் வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் நல்லா போட்டிருக்கோம். ஏன்னா ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால மல்ச்சிங் போட்டிருக்கோம். இது வந்து நல்ல கலர் வரணும். இந்த ரெட் கலர் வந்து யூனிஃபார்மாக வரணும். இப்போ வின்டர் சீசனுங்கிறதுனால வெயில் அந்த அளவுக்கு இல்லாதனால இதுவும் ஓரளவுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இந்த ஃபுல் கலர் வரணும். இந்த எல்லோ வந்து ஃபுல் எல்லோ வரணும். இப்போ வின்டரில் விழுந்திருக்கிறதுனால இப்படி இருக்குது. சம்மரில் வந்து ஃபுல் கலராக வரும். மல்ச்சிங் எப்போதுமே இருக்கணும். ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். மெயினாக வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். சன்லைட்டு டைரக்ட் சன்லைட்டில் நல்ல கிளைம்பிங், நல்ல ஹைட்டு வந்து நல்லா போகும். டைரக்ட் சன்லைட்லேயே நம்ம வளர்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே நம்ம பார்த்தது வந்து பந்தல் முறையிலையும் வளர்க்கலாம், பெரிய மரத்துலையும் நம்ம வந்து ஏற்றி விடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா வேலியில் ஏற்றி விட்ருக்கோம். வேலி மாரி ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சு நம்ம வேலியிலையும் ஏற்றி விட்டோம் அப்படின்னம்னா நம்ம இப்படி எந்த ஸ்ட்ரக்சர்லையும் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இதுக்கு வந்து இடம் வேணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா மல்பரி இருக்குது, நிறைய பிளான்ட் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அது வந்து ஒரு வலை மாரி வச்சு, இது பார்த்தீங்கன்னா கம்பி வலை தான் நம்ம வச்சுருக்கோம். கம்பி வலை வச்சு பக்கத்தில் நடுவில் வந்து ஒரு போத்து மாரி ஊனி அது மேலே ஏற்றி விட்ருக்கோம். இதேமாரியும் பண்ணலாம், மரத்துலேயும் நம்ம ஏற்றி விடலாம். பாக்கு மரத்தில் மேலே ஏற்றி விட்ருக்கோம். பாக்கு மரத்தில் வந்து வழுக்கும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம், கம்பி வலையை வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் வச்சுட்டு அது சப்போர்ட்டில் வந்து கீழேருந்து மேலே அப்படியே ஏற்றி விட்ருக்கோம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா மேலே பழுத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துடும். சில மரத்தில் வந்து பற்றி ஏறாது. அதனால் அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பி வலையை வச்சு அது மேலே அப்படியே ஏற்றி விட்டுருக்கோம். அப்படியே அழகாக வந்து இருக்குது. ஃப்ளவரிங்கில் வந்து நல்ல பியூட்டிஃபுல்லான ஃப்ளவரிங் இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி நம்ம வச்சுருக்கோம்.